ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோவாக எடுத்திருக்கேன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட night routine தான் வீடியோவாக எடுத்திருக்கேன். இப்போ எங்கள் தாத்தா மேலூருக்கு போயிட்டு வந்தாங்களா, எங்களுக்கு நாளைக்கு வந்து எங்கள் கோயில் வந்து பொங்கல் வைக்கிறாங்க. அதுக்கு தேவையான பொங்கல் சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் காயும் கொஞ்சம் இல்லைன்னு சொல்லி விட்டேன்னா கொஞ்சம் கேரட்டு காய் வெங்காயம்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எங்கள் மாமாவுமே காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றியே காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வெங்காயம் வெங்காயம் இல்லாமல் தான் இவ்வளோ நேரம் குழம்பே வைக்கல.
வெத்தலாக்கு
பார்த்து பார்த்து
வாயில் இருக்குதுன்னு வாயில் இருக்காதுங்க. இந்தாங்கண்ணா வாரு கருத்தவல்லி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி ஏழாயிருச்சா, இன்னுமே நாங்கள் சமைக்கலை. இப்போ தான் தாத்தா கோயிலுக்கு பூ எல்லாம் வாங்க போனாங்க. நாளைக்கு பொங்க வைக்கிறாங்க எங்கள் கோயிலுக்கு. வெங்காயமும் வாங்கிட்டு வர சொன்னோமா. இன்றைக்கி தக்காளி சாதம் செய்ய போகிறேன். இன்றைக்கி சனிக்கிழமை நாங்கள் பிள்ளையார் கோவிலுக்கும் போவோம். இன்னும் எங்கள் மாமா வேலைக்கு போயிட்டு வரல. அவங்க வந்தோன்னே பிள்ளையார் கோயிலுக்கும் போயிட்டு வரணும். இப்போ வெங்காயம் தக்காளி கட் பண்ண போகிறேன். நான் தக்காளி சாதம் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இன்றைக்கி ஒரே நாளையில் ரெண்டு பேரும் காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
தங்கு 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 அது அது
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தாத்தா வேறு காய் வாங்கிட்டு வந்தாங்களா, அவங்கள வெங்காயம் வாங்கிட்டு வர சொன்னோம். கத்திரிக்காய் இதெல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ எங்கள் மாமாவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க காய். காய் இல்லைன்னு சொல்லிவிட்டா ஒரே நாளையில் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எவ்வளோ மாமா காலிஃப்ளவர்லாம் பெருசாக இருக்குது?
முப்பது ரூபா.
முப்பது ரூபாயா? முட்டைகோஸ்
முட்டைகோஸு முப்பது ரூபா. முட்டைகோஸு இருபது ரூபா.
இவ்வளோ ஈரமாக இருக்குது. கருவேப்பிலை கொத்தமல்லி ஈரமாக கிடக்கும் கருவேப்பிலை கொத்தமல்லி.
ஓய், என்னது அது? தண்ணி அடிப்பாங்கல்ல.
ம் இதே ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் மாமா வாங்கிட்டு வந்த காய். நீ வந்து பிள்ளையார் கோவில் போகணும். கிளம்பிட்டாங்க. பற்றி வேலைக்கு போயிட்டு வந்தாங்களா. நான் போய் விளக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறேன். மாமா ரொம்ப லேட் ஆயிடுச்சு, வாங்க மாமா சமைக்கணும் வேறு. இங்கே பாருங்கள், இந்த கொ வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்டு கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே போயிட்டே ஃபுல்லாத்தையும் கொத்திருச்சு. நீ வந்தானே குக்கரில் தக்காளி சாதத்தை மட்டும் தாளிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிள்ளையார் கோயிலுக்கு வந்துட்டோமா. சாமியெல்லாம் விளக்கு போட்டு கும்பிட்டாச்சு. இங்கே பாருங்களே, சுற்றி எவ்வளோ இருட்டாக இருக்குண்டு.
இந்த என்னதையும் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். விளக்கு போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்காங்க மாமா. வந்தோடனே விளக்கு போட்டு இந்த சைடு திரும்பி பார்த்தோமா, வெள்ளையாக ஏதோ தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு அப்படியே. எதுக்கு இப்படி தொங்க விட்ருக்காங்கன்னு தெரியலை. இது ஆலமரம். போன தடவை வெளிச்சமாக இருந்தப்போ காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், அது ஃபுல்லாக வெறும் ஆலமரத்து இலையாக இருக்கவும் கால் வைக்கவே ஒரு மாதிரி இருக்குது. பிள்ளையார் கோயிலுக்கு வந்தது கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு அப்படியே கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இருட்டாயிருச்சு. போமா மாமா. என்ன மாமா நீங்கள் வாட்டுக்கு போகிறீங்க? இல்லைங்க மாமா, சைடு வந்ததே இல்லையா? அஞ்சு மணிக்கே கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வர லேட் பண்ணிட்டாங்க வேலைக்கு போயிட்டு. பாருங்க, கால் வைக்கவே அவ்வளோ ஒரு குப்பையாக இருக்குது. காற்றுக்கு வந்து இப்படி இலை கொட்டிடுதான். இந்த சைடு ரெண்டு மூணு வீடு இருக்குது, அதனால நாய் குலைக்குது பயங்கரமாக. பிள்ளையார் கோவிலுக்கு வந்து லைட்லாம் போட்டிருக்காங்க. முன்னாடி லைட்லாம் இல்லை இல்லைவாம்மா இங்கே? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் லைட்லாம் இல்லை. இரவா ஃப்ரெண்ட்ஸ், நானும் மாமாவும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நைட்டுக்கு வந்து சமைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். குஸ்காவே பண்ண போகிறேன். தக்காளி சாதம் பண்ணலாம்னு கட் பண்ணி வச்சேன்னா அதுக்கப்புறம் முடிவை மாற்றிட்டேன், குஸ்கா பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. அதுக்கு தேவையானது பாருங்களேன். அடுப்பு பற்ற வச்சுட்டு வந்து குக்கர் வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டையும் எடுத்து வச்சுருக்கேன் பட்டையும் எடுத்து வச்சுருக்கேன். இதே ஃப்ரெண்ட்ஸ் தாளிக்க போகிறேன். சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். அதுக்கப்புறம் நெய் ஃப்ரெண்ட்ஸ், நெய் வந்து வீட்டிலேயே பாலாடையில் எடுத்து உருக்கி வச்சது காலி ஆயிடுச்சு. பாருங்கள், கடைசி பணியாரம் சுருட்டு இவ்வளவுதே மிச்சம். அதை கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இந்த நெய் நல்ல வாசனை அப்படியே துணியூண்டு இருக்குது. நீ அடுத்து ஒரு பாக்ஸில் பாலாடை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் இதே மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் அதில் வந்து பட்டை, இந்த நட்சத்திரப்பூ, அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, அதுக்கு அதுக்கப்புறம் பட்டை வகைகளை போட்டுக்கிடலாம்.
அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம் போடுறேன். அதுக்கப்புறம் இஞ்சி வெள்ளைப்பூண்டு எடுத்து நச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நேற்று காலையில் தான் ரசத்துக்கு இடித்தோமா, அதனால இந்த மாதிரி இருக்குது. அடுத்து வந்து இடித்து வச்சுருக்க வெள்ளைப்பூடும் இஞ்சியும் போட்டுக்கிறேன். இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ அடுத்து வந்து தக்காளி போட்டேன். தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மட்டன் பொடி. ஏன் மட்டன் பொடி போடுறேன்டா, என்கிட்ட இப்போதைக்கு எந்த பொடியுமே இல்லை, அதனால மட்டன் பொடி கொஞ்சம் லைட்டாக போட்டால் போதும். ஏன்டா பச்சை மிளகா மூணு போட்டிருக்கோமா, அதுவே செம உரப்பாக இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். ஆ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் அரிசி, இது வந்து வீட்டுக்கு சமைக்கிற அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடியே கழுவி வச்சுருக்கேன். காப்பிடிக்கு வந்து இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு போட்டிருக்கேன். ஒன்றுக்கு மூணு தண்ணி ஊற்றிக்கிடலாம் அதில். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அதுக்கப்புறம் இவ்வளோ உப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஓய் ஆ உப்பு கரெக்டாக போடுறேன். உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. இப்போல்லாம் கிச்சனுக்குள்ளே கொஞ்சம் நேரம் கூட நிற்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வெக்கையாக இருக்குது. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே இப்படி இருக்குது. இங்கே பாருங்களேன், மூடி வச்சுருக்கிறேன்.
மூடி வச்சுருக்கேன். கொதி வந்தோடனே அரிசியை போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காய் ஃபுல்லாக அப்படியே கிடக்கா, இந்த காயை பூராத்தையுமே எடுத்து வைக்கணும். முதல்ல சேலையை மாற்றணும். மாற்றிட்டு நைட்டியை மாற்றினாத்தே கொஞ்சமாச்சும் ரிலாக்ஸாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து அரிசியை போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அரிசி போட்டேன். அரிசியும் போட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. மிளகாய் பொடி அந்த மாதிரி போடாமல் இருக்கிறதுனால கலர் இந்த கலரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே கொஞ்சம் சிக்கன் பொடி, அதுக்கப்புறம் தயிர் எல்லாமே சேர்த்துருக்கணும். நான் வந்து அந்த அளவுக்கு உரப்பு வேணாம்னு இப்படி இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ வந்து குக்கரை மூடியை போட்டுக்கிடலாம். அடுத்து வந்து விசில். ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஐரா குட்டியை பார்த்து தூங்கி எந்திரிச்சிருக்கிறாங்க.
சாமி.
ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறம் எங்கள் மாமா வந்து நைட்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க எனக்கு. பாப்போமா எப்படி வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு நானே இப்போ தான் பார்க்க போகிறேன். என்னங்க அம்மா நைட்டி பனியன் மாதிரி இருக்குது.
பனியன் எடுத்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பனியன் அவங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்களா? இங்கே பார்த்தீங்களா?
எனக்கு தெரியாது, நல்லா இருக்கான்னு தெரியாது. எனக்கு பிடிச்சா பரவாயில்ல, மாற்றிக்கிடுவாங்க. அப்படியே மடிச்சு
எக்ஸல் நைட்டியா மாமா?
ம்
நல்லாதே மாமா இருக்குது.
பிடிச்சா பாருன்னா மாற்றிடலாம். என் கடைக்காரனை கேட்டு தான் வந்தேன்.
அப்படியா? நல்லாவே இருக்கு.
உடச்சி பார்த்துரு, நான் வச்சு பார்த்துரு.
ஆ ம் டைட்டுக்கு இப்போ
ம் ம் நான் க்ளோஸ்அப்பாக தெரியல,
ம்
க்ளோஸ்அப்பாக தெரியலை.
நல்லா இருக்கா?
ம் நான் வாங்கி தான் கேட்டேன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன்.
அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. நல்லாதே மாமா இருக்கு.
ஆமாம், நீ தான் சொல்லணும்.
நல்லாத்தே இருக்கு. ஏன் இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிச்சு?
ம் நீ கருப்பாக இருக்கையில.
ம் கருப்பாக இருந்தால் கருப்பு கலர் நைட்டி வாங்கணுமா?
அது கருப்பு கிடையாது.
இந்த நைட்டி நல்லாவே மாமா இருக்கு. இந்த கலர் எனக்கு பிடிக்கல.
ம் நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு பிடிச்சிருந்துச்சி வாங்கிட்டு வந்தேன்.
இதுவும் நல்லாவே இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எங்கள் மாமா வாங்கிட்டு வந்த நைட்டி நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு.
ஐரா குட்டி
யூரின் போகுது.
ஐரா.
சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு சைடிஷாக வைக்கிறதுக்கு நாளைக்கு கோயிலுக்கு பொங்க வைக்கிறதுனால முட்டையும் வைக்க முடியாது, வேக போட முடியாது, சாப்பிடக்கூடாதா. அதுக்கப்புறம் தயிரும் இல்லை, தயிர் வெங்காயம் வைக்கிறதுக்கு. அதனால் ஒரே தான் பீட்ரூட் பொரியல் வைக்கலாம்னு முடிவெடுத்து இப்போ பீட்ரூட் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மாமா.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாராச்சும் தக்காளி சாதம் குஸ்கா அந்த மாதிரி செய்கிறப்ப பீட்ரூட் பொரியல் வச்சு சாப்பிடுவீங்களா? ஆனால் நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ திறந்து பார்க்க போகிறேன் இது என்ன நிலமையில. நான் மூணு விசில் வைக்க சொன்னேன், மாமா நாலு விசில் வச்சாங்க. குழஞ்சிருக்கா குழையலன்னு தெரியல. நல்லாதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, பரவாயில்ல. நான் அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. ஆனால் என்ன கலர்தே இல்லை, ஏன்னா நம்ம காரத்துக்கு எதுவுமே போடலையா, அதனால இப்படி இருக்குது. கிண்டி விடலாம். கொஞ்சம் லைட்டாக வந்து கூட வெந்திருக்கு. நல்லா தானே அம்மா இருக்கு பார்க்க?
ம், நல்லா இருக்குல்ல?
நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, கொலையெல்லாம் இல்லை.
அன்னைக்கு கறி தரமான செஞ்சுருந்தேன்.
பீட்ரூட் பொரியலுக்கு தேங்காய் போடுறதுக்காக இப்போ அம்மாச்சி தேங்காய் திருகிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாக திருகுங்க போதும்டா இம்புட்டை திருகிக்கிட்டு இருக்காங்க.
ஐபிஎல் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
எப்பயும் போல் டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட உட்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ சாப்பிட உட்காந்தாச்சு.
சாப்பாடு நல்லாவே வந்திருக்கு.
துவையல்
ஆனால் என்ன உப்பு மட்டும் எப்பயும் போல் கொஞ்சம் கம்மியாக போட்டேன்.
ஏன் போடுறீங்க?
சமைக்கிறப்பயே எங்கள் மாமா சொன்னாங்க உப்பு மட்டும் நீங்கள் கரெக்டாக போட்டுருன்னு சொல்லிட்டு கரெக்டாக தான் போட்டேன்.
ஏன் போட்டு
அப்புறம் பார்த்தா கொஞ்சம் பத்தாத மாதிரி ஆயிடுச்சா, அதுக்கு திட்டிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் சொல்கிறத எதையுமே நீ கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு.
எத்தனை மணி ஆச்சு?
தயிர் வெங்காயம் எதுவுமே வைக்கலைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா துவையல் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் அம்மாச்சி அரைச்சாங்க.
ஆமாம், சரி.
இப்போ வந்து ச இது வந்து கொஞ்சம் பிரிஞ்சு சாதம் மாதிரி இருந்துச்சு, குஸ்கா மாதிரி இல்லை.
ஏம்மா அதில் மாற்றிட்டு போகுது? நான் மாற்றலை, அதான் மாற்றிட்டேன்.
தக்காளி சாதம் பிரிஞ்சு சாதம் எல்லாம் கலந்த ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு.
அதான் மாற்றிட்டேன்.
அதுக்கு சைடிஷாக பீட்ரூட் பொரியல், காம்பினேஷனே சரியில்லை. ஆனாலும் சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு சாப்பாடு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ காயெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இதை மேலே இருக்கிறத மட்டும் இன்றைக்கி பாசி பயிர் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்களா, இதை மட்டும் டப்பாலெல்லாம் எடுத்து கொட்டி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், வெங்காயம் தாத்தாவும் மாமாவும் சேர்ந்து வாங்கிட்டு வந்ததுனால தனித்தனியாக வாங்கிட்டு வந்ததுனால இவ்வளவு இருக்குது. இல்லைன்னா இவ்வளோ வெங்காயம்லாம் வாங்க மாட்டேனாங்க. அதுக்கப்புறம் இந்த காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பச்சை மிளகா இருக்குது இந்த கவரில். இதை ஃபுல்லாத்தையும் தூக்கிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த இடத்த ஃபுல்லாக நல்லா கூட்டி க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ குப்பை இருந்துச்சு இந்த கூடைக்குள்ளே எல்லாத்துலேயும் சேர்த்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.